ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது வாழைத்தண்டு சூப்பு. நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய வெண்புள்ளி தாக்கத்தை எவ்வாறு வந்து நம்ம கண்ட்ரோல் படுத்த இது உதவி செய்கிறது என்பதை நம்ம இந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க, ஓகேங்களா? வாழைத்தண்டு உங்களுக்கு மார்க்கெட்டில் எளிமையாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். கிடைச்சுன்னா நீங்கள் எடுத்து இஞ்சி, ஜீரகம், மிளகு, புதினா அல்லது கொத்தமல்லி, மஞ்சத்தூள், மிளகாய் அல்லது சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டுக்கோங்க. நான் வந்து வெங்காயமும் மிளகாயும் பயன்படுத்திக்கல, மிளகு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அண்ட் அதே போல் இது எல்லாமே வந்து நான் வந்து இடிச்சுக்கிட்டேன். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சி நீங்கள் வந்து அப்படியே போட்டுக்கலாம். அல்லது வாழைத்தண்டை மட்டும் தனியாக ஜூஸ் மாரி, அதாவது சூப் மாரி எடுத்து காய்ச்சி அதை வடிகட்டி அதன் பிறகு நீங்கள் வந்து இது எல்லாமே போட்டு தாளிச்சிக்கலாம் கூட. ஓகேங்களா? இது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் உங்களுடைய விருப்பத்துக்கு அதை டேஸ்ட்டாக கூட ஒரு சூப் மாரி நீங்கள் தாளித்து பயன்படுத்திக்கலாம். நான் ஒன்லி அப்படியே இடித்து அதை போட்டு காய்ச்சி மட்டும் வடிகட்டி உப்பு போடாமல் நான் குடிக்க போகிறேன். இது வந்து நம்ம ஒயிட் பேச்சஸ்க்கு வந்து எப்படி சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய துவர்ப்பு தாங்க. துவர்ப்பு தான் தோலை கருக்க வைக்கிறது. கசப்பு தோலை கருக்க வைக்கிறது. கசப்பு அளவான முறையில் இருக்கணும், துவர்ப்பு பிரச்சனை கிடையாது. அந்த வகையில் பாருங்கள், நம்ம இடிச்சிட்டங்க, எல்லாத்தையும் இடித்து எல்லாம் போட்டு நம்ம வந்து இப்போ கொதிக்க வைக்க போகிறோங்க. அதேமாரி இந்த வாழைத்தண்டில் உள்ள மற்ற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். கருப்பு பையில் கட்டிகள் இருக்குதா? வாழைத்தண்டு சூப்பு காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துட்டு வாங்க. கட்டிகளை வந்து ஒரு மாத காலத்திலேயே நீங்கள் கரைச்சிடலாம். அதாவது சிறிய கட்டி இப்போ தான் ஆரம்ப கட்டம்னா, ஓகேங்களா? ரொம்ப பெருசாக இருக்குதுன்னா அறுவை சிகிச்சை தான் நீங்கள் அணுகணும். அதுக்கு அலோபதி மருத்துவரை அணுகி நீங்கள் வந்து சேஃப்டியாக அதை ஹேண்டில் பண்ணிக்கணும். அனைத்துமே சித்தாவில் வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறத மட்டும் நம்ம ஃபாஸ்ட்டாக குணமாக்க முடியும், ஓகேங்களா? அதே போல் ஆண்களுக்கு கிட்னியில் கட்டி, ஒரு மாதிரி எங்கே கட்டி இருந்தாலும் கட்டி கரைக்கக்கூடிய தன்மை இந்த வாழைத்தண்டு சூப்புக்கு உண்டுங்க. அதேமாதிரி வாழைத்தண்டு பொரியலாகவும் நீங்கள் சமைச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து சிம்பிளாக போட்டு கொதிக்க வைக்கிறேன். அதேமாதிரி மண்பாண்டை பாத்திரத்தில் கொதிக்க வைங்க. அதோடைய சுவை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். எனி ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இன்னும் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும், ஓகேங்களா? நம்ம பாருங்கள், ஃபுல்லாக ஹீட் பண்ணி அதை வந்து எடுத்தாச்சு. கொஞ்சம் கலர் சேஞ்சஸ் இப்படி தான் வரும், மஞ்சள் போட்டதுனால கிடையாது. நம்ம வாழைத்தண்டு துவர்ப்பு தன்மை கொண்டது அனைத்துமே வந்து அப்படியே மெரூன் கலரில் மாறும், ஓகேங்களா? அதை வச்சு நம்ம கண்டறிஞ்சிடலாம், துவர்ப்புனா நமக்கு மெரூன் கலரில் மாறும் அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம இதை லைவாக சாப்பிட்டு நான் காமிக்கிறேன். ஏன்னா ஒன் பை ஒன் கிடைக்கும் போது பயன்படுத்துங்க. இது ரெகுலராக தான் எடுக்கணும்லாம் கிடையாது.